Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ நீங்க மற்ற ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாம சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றது முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அகத்து அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு நகர்ந்துறாருங்க. எனவே மதியம் முதல் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. எனவே முக்கியமான வேலைகள் செய்யறது, முக்கியமான டிராவல் பண்றது எல்லாத்தையுமே வந்து மதியத்துக்குள்ளார ஒரு மணிக்குள்ளார முடிச்சிறது நல்லது நண்பர்களே. ஒன்றரை கிலோ முடிச்சிருங்க. ஏன்னா அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான விஷயங்கள் சில விஷயங்களை கவனிக்கணும். அது என்னங்கிறது வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இப்பொழுது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுக்கு முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது முக்கியமான சில செலவுகள் அல்லது பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மதியத்துக்குள்ளார நீங்க முடிக்கிறது நல்லது. மதியத்துக்கு பிறகு நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டியது இந்த தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கிறதுனால நீங்க மிக முக்கியமாக பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. நான்கு விஷயங்கள் ஆக்சுவலா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். இப்பொழுது உங்களுக்கு வந்து மனசுல வந்து சந்தேக குணத்தை நீங்க வச்சுக்கூடாது நண்பர்களே. உங்க மனப்போக்கை வந்து இன்னைக்கு கொஞ்சம் திடமாக நீங்க வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்னைக்கு ஊக்கமில்லாத ஒரு நல்ல நிலைமை உங்க மனசுல இருக்கக்கூடாதுங்க. நம்பிக்கை இன்றைய தினம் கண்டிப்பாக குறையக்கூடாது. பேராசை எடுக்கக்கூடாது நண்பர்களே. முதலாவதாக நீங்கள் வந்து பேராசை குணத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சில பேர் வந்து நம்ப முடியாத சில ஆஃபர் வந்து உங்களுக்கு தருவாங்க.
சில ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கவர்ச்சிகரமாக உங்ககிட்ட வரும். பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆப்பு பாருங்க, இந்த ஆப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா போதும், ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் அந்த மாதிரி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட வருங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து நாங்கள் டெலிகிராமில் கொடுப்போம். ஸோ நீங்கள் அந்த டைமுக்கு வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை அந்த ரிசல்ட்டை மட்டும் பார்த்து பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பணம் வந்து அதிகமாக கிடைக்குங்க. கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சில தவறான ஆப் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம் நண்பர்களே. சில தவறான பெட்டிங் ஆப்பு போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இன்றைய தினம் பேராசை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து நண்பர்களே. இன்றைய தினம் சந்தேகம் தரக்கூடிய எந்த முதலீடுகளும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. மேலும் முதலீடுகளே இல்லாமல் நீங்கள் இன்றைய தினத்தை சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ள முடியும். இன்றைய தினம் மதியத்துக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக பணத்தை யார்கிட்டையும் நம்பி கொடுக்கக்கூடாதுங்க. பேராசை குணம் இன்றைய உங்க கண்டிப்பாக உங்கள் மனசுல இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நிறைய பேர் உங்க ஆசைகளை தூண்டி விடுவாங்க. இதை செஞ்சீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா மாசம் மூணு லட்ச ரூபா நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய நம்ப முடியாத ஆஃபர்லாம் தருவாங்க. அதெல்லாம் நீங்க ஏன் நம்பி ஏமாந்துடாதீங்க. பணத்தை ரொம்ப பாதுகாக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நீங்க அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஈகோ குணத்தை விட்டு இழுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அதை விட்டொழிச்சிட்டு கடவுள் தான் பெரிய ஆளுங்கிறத உண்மையை நீங்க புரிந்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் இரண்டாவதாக பயங்க. மனசுல சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தேவையில்லாத பயத்தை வந்து நீங்க உருவாக்கிக்கிட்டு அதனால சில கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஏன்னா பிரம்மை ஏற்படுங்க. சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனா அது நடந்த மாதிரியான அதனால சில தீமைகள் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் நீங்க நீங்க ஒழிச்சிட வேண்டியது அவசியம். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆனா அசட்டு தைரியத்தோட எதையுமே நீங்க ட்ரை பண்ணக்கூடாது. நீங்க புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி உங்க அனுபவம் மிக்க உங்க வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். இந்த தினம் பயத்தை மனசுல இருந்து விட்டெழுத்து தன்னம்பிக்கை குறையில்லாம நீங்க பாத்துக்கோங்க. அற்புதமான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மூன்றாவதாக உங்களது பேச்சுங்க. பேச்சுக்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய தினம் உங்க பேச்சுகளை நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே பாதி பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஸோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப பாரு நைன் நைன் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத அல்லது அடுத்தவங்களை பத்தின சில குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சு சொல்றது போன்றவற்றை செய்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இன்னைக்கு செய்யாதீங்க. மற்றவங்க சண்டை போடுறாங்கன்னா நீங்க மூன்றாம் நபராக உள்ள புகுந்து கருத்துக்களை வந்து சொல்றதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. ஈவன் சோசியல் மீடியால வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் கூட நீங்க உங்க கருத்துக்களை வெளியிடக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் பொருளாதார உங்களது பொருளாதார முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா அதற்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கக்கூடிய ஒரு நபரை நீங்க கண்டிப்பா நீங்க சந்திக்க முடியும். உங்க பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும் நண்பர்களே. ஆனா புதுசா இது ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த விஷயங்களை வந்து நிறைய கேதர் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மற்றவங்க பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தவறி கூட உங்க வாயிலிருந்து கனிவான வார்த்தைகளை தவிர சில தீய சொற்கள் வந்துடக்கூடாதுங்க. ஏன்னா மற்றவங்க வந்து எதிர்பார்த்து காத்திருப்பாங்க, நீ எப்படா ஒரு வார்த்தை பேசு அப்படின்ட்டு. ஸோ நீங்க எவ்வளவோ நல்லது பேசியிருப்பீங்க, எவ்வளவோ நல்லது பேசியிருப்பீங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. நீங்க தவறாக கோபத்தினால சொல்ல சில சொற்களை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு அவன் பத்தியா இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி உங்களை பத்தி பரப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வார்த்தைகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நண்பர்களே.
இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர் வந்து உங்களை வெறுத்தாலுமே வந்து நீங்க காதலை கண்டிப்பாக வெளிப்படுத்தணும் நண்பர்களே. உங்க காதலருடன் நீங்கள் வந்து இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக காதல் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக மாறும் நண்பர்களே. தொலைதூர உறவினரிடமிருந்து உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் கடைசியாக நீங்க என்னன்னா நான்காவது விஷயமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் நண்பர்களே. உங்க வீடு மற்றும் அலுவலகம் என எதுவாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட பழகினாலும் சரி, நண்பர்கள் உறவினர்கள் என யார்கிட்ட நீங்க பழகினாலும் சரி, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தினால நீங்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய முடிவுகள் இன்னைக்கு எடுக்கக்கூடாது. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மதியத்திற்கு பிறகு கட்டாயமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளாதீங்க, புதிய முடிவு எதுவும் எடுக்காதீங்க நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. உங்களுக்கு பிடிச்சமான திரைப்படங்களை பார்க்கறது அல்லது மியூசிக் வந்து கேட்கறது அல்லது ஏதாவது எக்ஸசைஸ் பண்றது போன்றவற்றை உங்களுக்கு பிடித்தமான ஏதோ ஒரு காரியங்களை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் மதியம் வரை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு நீங்கள் மிக முக்கியமாக இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே வந்து கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. விரைவிலேயே உங்களுக்கு சாதகமாக நிலைமை மாறிவிடும் நண்பர்களே. கவலைப்படாதீங்க. சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். சில பிரபலமான விஐபிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க முன்னேற்றத்திற்கு சில முக்கிய புள்ளிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். இன்றைய தினம் முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு சில பிரபலமான விஐபிகள் மூலமாக உண்டுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். வியாபாரத்துல பொறுமை தேவை, முதலீடுகள் செய்ய வேண்டாம். சகோதர சகோதரிகள் எல்லாமே உங்க குணமறிந்து நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. தந்தை வழியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், விரிசல்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் மதியம் வரை உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் வந்து ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மற்றவங்க விவகாரங்களை நீங்கள் தலையிடுறதை தவிர்க்கிறது தான் நல்லது நண்பர்களே. நீங்கள் மூன்றாம் நபராக மற்றவங்க விஷயங்களை போய் மூக்க நுழைக்காதீங்க. வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படுங்க. யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்றவற்றை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா செய்யக்கூடாது. கொஞ்சம் அலுவலக பணிகளை விவேகமாக நடந்துக்கணுங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு விவேகம் உங்களுக்கு கட்டாயமான தேவை, வேகம் தேவையில்லை. நிதானமாக செயல்படுங்க. சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். யாரை நம்பியும் நீங்க கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது கண்டிப்பாக இன்னைக்கு செய்ய வேண்டாம் நண்பர்களே. யாரையும் நம்பாதீங்க இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சமுதாய பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். உடம்புல சின்ன சின்ன அசதிகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கணுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் நீங்க பிடிவாதமா இல்லாம கொஞ்சம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னா நீங்க சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் சமுதாய பணிகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.